மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் இது போன்ற பெரும் திரளை கூட்டி சுங்கச்சாவடிகளை முற்றுகையிடுகிற போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக குறிப்பாக செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய பரனூர் Tollgate இல் நம்முடைய தலைவர் பேராசிரியர் Jawahirulla சாஹிப் தலைமையில பல்லாயிரக்கணக்கான மமகவினர் முற்றுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த முற்றுகை போராட்டம்? அதாவது நம்ம அண்டை மாநிலம் கேரளா இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்துல 5 சுங்கச்சாவடிகள் இருக்கு. எத்தனை கிலோமீட்டருக்கு? 1780 கிலோமீட்டருக்கு 5 சுங்கச்சாவடிகள். அதாவது 350 கிலோமீட்டருக்கு ஒரு Tollgate. அதே போல மகாராஷ்டிரா மாநிலம் பெரிய மாநிலம், அங்க 44 சுங்கச்சாவடிகள் இருக்கு. அங்க எத்தனை கிலோமீட்டர் ஹைவேன்னு பார்த்தா 15,500 கிலோமீட்டர் ஹைவே. அதே போல அங்கேயும் 350 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி விகிதம் 44 சுங்கச்சாவடி இருக்கு. சரி, நம்ம தமிழகத்துல எத்தனை சுங்கச்சாவடி இருக்கு தெரியுமா? 70 சுங்கச்சாவடி இருக்கு. இங்க எவ்வளவு கிலோமீட்டர் இருக்கு தெரியுமா? 50,000 கிலோமீட்டர் இருக்குதா? 25,000 கிலோமீட்டர் ஹைவே இருக்கிறா? இல்ல, 5,781 கிலோமீட்டர் மட்டுமே கொண்ட தமிழகத்தில 70 சுங்கச்சாவடிகளை வச்சு பகல் கொள்ளை அடிச்சிருக்கிறான் பல ஆண்டுகளாக. இதுல சமீபத்துல 3 Tollgate ஐ புதுசா உருவாக்கி இருக்கிறான். கிருஷ்ணகிரியிலையும் விழுப்புரத்திலையும் அதே போல திருவண்ணாமலையிலையும் 3 Tollgate டுகளை புதுசாக உருவாக்கி இருக்கிறான். கேரளாவையும் மகாராஷ்டிராவையும் ஒப்பீடு செய்து பார்த்தால் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு எத்தனை Tollgate தெரியுமா இருக்கணும்? 9 Tollgate தான் இருக்கணும். எத்தனை இருக்கணுங்க? 9 இருக்கணும். எவ்வளவு இருக்குது? 70 இருக்குது. இதுல இன்னும் கூத்து என்னன்னு சொன்னா 10 Tollgate எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு, காலாவதியானது. அதுல நம்ம இன்னைக்கு தலைவர் முற்றுகை போடுறாரு இல்லையா, செங்கல்பட்டு பரனூர் Tollgate, அந்த Tollgate 2019 வருஷமே எக்ஸ்பைரி ஆகி போச்சு. எக்ஸ்பைரி ஆன Tollgate லையும் விடாம இவனுங்க என்ன பண்றானுங்க, NHAI ஆளுங்க பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு மட்டும் Tollgate வசூல் எவ்வளவு தெரியுமா தமிழ்நாட்டுல? 50 கோடியா. எவ்வளவு? 50 கோடி. வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு? 18,000 கோடி ரூபாய் நம்ம தமிழகத்தினுடைய அந்த மக்களுடைய பணத்தை சர்வ சாதாரணமாக கட்டணம் என்ற பெயரிலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான். இதை தட்டி கேட்பது யார்? இப்படியே மௌனமாக கடந்து செல்வதா?
இதே அவனால் உத்தரப்பிரதேசத்திலும் மகாராஷ்டிராவிலும் கேரளாவிலும் அவனால் இது போன்ற கொள்ளையை அடிக்க முடியுமா? எனவேதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில இன்றைய தினம் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இது முதல் கட்ட போராட்டம் தான். இந்த போராட்டம் என்பது முடிவல்ல.
இது தொடக்கம் தான்.
இதுல பத்தாதுன்னு சொல்லி ஒரு புது சிஸ்டம் கொண்டு வரான். என்ன சிஸ்டம் தெரியுமா? வருஷத்துக்கு 2 முறை கட்டணத்தை இன்க்ரீஸ் பண்றான். 5% முதல் 7% வரை இன்க்ரீஸ் பண்ணி கட்டண உயர்வு என்ற பெயரில கொள்ளையடிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என் அன்பு சகோதரர்களை, இப்ப புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறான். இப்ப நம்ம வண்டிகளை போனோம்னு சொன்னா ஃபாஸ்டேக் தானே, ஒரு ஒரு Tollgate லையும் பணத்தை புடுங்கிக்குவானுங்க ஆட்டோமேட்டிக்கா. இப்ப அது இல்லையா, இப்ப என்னவா, குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் என்ற பெயரில ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறான். வந்துருச்சு, நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டான் சில மாநிலங்கள்ல. அதுல ஆன்போர்டு யூனிட் அப்படிங்கிற ஒரு கருவி, அது நம்முடைய வாகனத்துல பொருத்திடுவோம். காரோ பஸ்ஸோ லாரியோ எந்த வாகனம் இருக்குதோ அங்க அந்த ஆன்போர்டு யூனிட்டை பொருத்திட்டோம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இத்தனை கிலோமீட்டருக்கு நம்ம அக்கௌண்ட்ல இருந்து காசு கட் ஆயிடும். நீ Tollgate போக தேவையில்லை. இதுக்கு மேல நம்ம வண்டி எத்தனை கிலோமீட்டர் போதோ அவனே வாட்ச் பண்றான்.
ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய அந்த கணக்கிலிருந்து
பணத்தை அவனே பறித்துக் கொள்கிற
ஒரு சிஸ்டத்தையும் உருவாக்கி இருக்கிறான்.
ஆக நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் இப்போதைக்கு இந்த கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொன்னா, எக்ஸ்ட்ராவா இருக்கிற Tollgate ஐ எல்லாம் மூடு, 9 Tollgate ஐ மட்டும் வச்சுக்கோ. தமிழ்நாட்டுல 70 Tollgate ல 61 Tollgate ஐ உடனடியா மூடு. மகாராஷ்டிராவுல எப்படி கொடுத்துக்கிறியோ, கேரளாவுல எப்படி கொடுத்துருக்கிறியோ, மற்ற மற்ற
மாநிலங்கள்ல எப்படி இருக்குதோ அது போல தமிழகத்திலும் கம்மியாக்கி கொடுன்னு கேட்கிறோம். நம்முடைய இந்த கோரிக்கை என்பது வெல்லுகிற வரை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இந்த போராட்டம் ஓயாது. மக்களை திரட்டி தொடர்ந்து போராடுவோம். மனிதநேய மக்கள் கட்சி இஸ்லாமியர்களுக்காக மட்டும், சிறுபான்மை மக்களுக்காக மட்டும் போராடக்கூடிய இயக்கம் அல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக போராடக்கூடிய இயக்கம் என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் இங்கே நிரூபித்திருக்கிறோம். இதற்கு முன்பாக கடந்த மாதத்திலே நாங்கள் மதுவை ஒழிப்பதற்காக போராடினோம். அதுவும் அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கான போராட்டம் தான், இதுவும் மக்களுக்கான போராட்டம் தான். எனவே
மனிதநேய மக்கள் கட்சி எதுவரை அரசியல் களத்திலே நிற்கிறதோ அதுவரைக்கும் மக்களுக்கான போராட்டங்களிலே நாம் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.